நீங்க செய்து பாருங்க ஏதாயிரம் ஒண்ணு, அதுக்குள்ள எத்தனை தரம் குதிச்சு போய் வந்து திரும்பி கர்ணம் போட்டு அந்த மாதிரி வரும் மனம். அது இல்லாத செயல்படணும்னு சொன்னா இந்த சூக்கும பயிற்சி உங்களுக்கு ரொம்ப துணையா இருக்கும். ரெண்டு வகையில இந்த உலகத்தை ஒட்டி இருக்கக்கூடிய போது சூக்குமம் அது வேற. ஆனா உலகத்தை தாண்டி சந்திர வரைக்கும் போய் அங்க உட்கார்ந்து இருக்கீங்க, அதுலயே ஒரு தனி விடுதலை இருக்கு. அப்படி செய்து ஒரு 2-3 தடவை பழகிடுங்க. இது அடிக்கடிக்கு நீங்க சூக்கும பயணம் செய்ய முடியாது குடும்பத்துல உள்ளவங்க. ஏனென்றா சூக்கும பயணம் காலையில செய்யணும்னு எண்ணினா என்ன இரவு உடல் உறவு கூடாது, மறுநாளும் கூடாது. அதோட வெளியில போய் அதிகமான சிரமம் படக்கூடிய பயணங்களும் வச்சுக்க கூடாது. ஆகையினால குடும்பத்துல உள்ளவர்களுக்கு கொஞ்சம் சிரமமான பயிற்சி தான். அதனால தேர்ந்தெடுத்து கொண்டு செய்யணும். வாரத்துல ஒரு நாளைக்கு, மாதத்துல ஒரு நாளைக்கு, அப்படி ஒரு 10 தடவை செய்து பழகிட்டீங்கன்னு வச்சுங்க. அதன் பிறகு சூக்கும பயணத்துக்குன்னு படுத்து அதுக்குன்னு மெடிடேஷன் பண்ணி அதன் பிறகுதான் நீங்க ஏதோ செய்யணும்னுட்டு இல்லை, எங்கேயோ எங்கேயோ உட்கார்ந்து கொண்டு அதே போல ப்ரொஜெக்ட் பண்ணி வாழ்த்து கொடுக்கலாம், என்ன எண்ணங்களை அவர்களுக்கு ஏற்படுத்தலாம்.